இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தளவுல கனேடிய விசாக்கள்ல பல புதிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வருது. மாணவர் விசா, விசிட் விசா, சுற்றுலா விசான்னு சொல்லி சகல விசாக்கள்லையும் பல புதிய கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வருது. அது மட்டுமில்லாம எத்தனையோ பல விசாக்கள் முற்றுமுழுதாக இடைநிறுத்தப்பட்டிருக்குது. அதே போல இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து மாணவர் விசாவில் போய் படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், விசிட் விசாவில் போயிருக்கக்கூடியவர்கள், அதே போல அகதி அந்தஸ்து கோரியிருக்கக்கூடியவர்கள் சொல்லி சகலரும் சேர்த்து நான்கு தசம் ஒன்பது மில்லியன் பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கனடாவை விட்டு வெளியேற்றப்படுவார்கள் என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் ஒரு கண்டிப்பான எச்சரிக்கை பதிவு ஒன்றை வெளியிட்டது. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கால பகுதிகளில் பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ், நிரந்தர குடியிருப்பு அனுமதி வழங்குறது சார்ந்தும் கனடா மிக முக்கியமான முடிவு ஒன்று எடுத்திருக்கு. இதன் பின்னணியில இலங்கை, இந்தியாவை சேர்ந்து அங்க போய் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், விசிட் விசாவில் போயிருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி பல தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கனடாவில் இப்படியான புதிய திட்டங்கள் எல்லாம் நடைமுறையாக போகுது. யார் யாரெல்லாம் கனடாவை விட்டு வெளியேற்றப்பட போகிறார்கள்? ஒருவேளை நாங்கள் இப்ப கனடாவில் இருந்தால் விசிட் விசா, வேலை விசா, மாணவர் விசான்னு சொல்லி ஏதாவது ஒரு விசாவில் இப்ப நாங்கள் கனடாவில் இருந்தால் எப்படியான நடவடிக்கையை மேற்கொள்றது மூலம் கனடாவில் நிரந்தரமாக தங்கியிருக்கலாம்ன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்ப தான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். இந்த காணொலி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கு மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த தகவல்கள் எல்லாமே கனடாவில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த சட்டத்தரணிகளோட கதைச்சு அவர்கள் தந்திருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாத்தையுமே ஒன்றுக்கு இரண்டு தேரம் நான் சரிபார்த்து நான் அதை உறுதிப்படுத்தி கொண்டா பிறகுதான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஆக இந்த காணொலியை நீங்கள் யாராவது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்களா இருந்தால் தயவு செய்து கனடாவில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க. என்னன்னு சொன்னா அவர்களுக்கு தான் மிக மிக பிரயோசனமாக இருக்கும். அதே போல இப்ப இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து யாராவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கனடாவுக்கு போகணும் என்று சொல்லி அவங்களுடைய ஆரம்ப கட்ட முயற்சிகள்ல இருந்தா அவர்களுக்கும் இந்த தகவல்களை தெரியப்படுத்திக் கொள்ளுங்க. இல்லை இந்த காணொலி அவர்களுக்கு அனுப்பி வைங்க. என்னன்னு சொன்னா பல விடயங்கள் அவர்களுக்கு உதவியாக இருக்கும். ஆக என்ன விடயம்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுன்றது கனடாவை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய நெருக்கடிகள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஆண்டு. இதற்கெல்லாமே காரணமாக கனேடிய அரசாங்கமும் கனேடிய மக்களும் யாரை சொல்கிறார்கள் என்று சொன்னா வெளிநாடுகள்ல இருந்து மாணவர் விசா, வேலை விசா, விசிட் விசா போன்ற விசாக்கள்ல கனடாவுக்குள்ள வந்திருக்கக்கூடிய புலம்பெயர்ந்தவர்களை தான் கனேடிய அரசாங்கம் சுட்டிக்காட்டி இருக்குது. இவர்களுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பல எதிர்ப்பு நடவடிக்கைகளை கனேடிய அரசாங்கம் தொடங்கி இருந்தது. பலதரப்பட்ட விசாக்கள் இடைநிறுத்தி இருந்தது. மாணவர் விசாவுக்கு எதிராக, விசிட் விசாவுக்கு எதிராக என்று சொல்லி பல புதிய நடைமுறைகளை கொண்டு வந்தது. அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து இந்த மூன்று விசாக்களுக்கும் எதிராக பல புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம பல விசாக்களை முற்றிலுமாக இல்லை என்றே சொல்லி இருக்குது. ஆக இதுல முதலாவதாக இருக்கக்கூடியது மாணவர் விசா. உண்மையிலேயே வெளிநாடுகளில் இருந்து, அதாவது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து கனடாவுக்கு போகணும் என்று சொல்லி யோசிச்சால் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த மிக இலகுவான ஒரு வழிதான் இந்த மாணவர் விசா. ஆனா கனேடிய அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் இந்த மாணவர் விசா தான் அதிக நெருக்கடிகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விசாவாக பார்க்குது. ஏன்னு சொன்னா குறுகிய காலத்துல அதிகமான மாணவர்கள் கனடாவுக்குள்ள சென்று கொண்டிருக்கிறார்கள். பல புதிய பல்கலைக்கழகங்கள் உருவாகி இருக்கு. அதாவது அரச பல்கலைக்கழகங்கள் என்று சொல்லி இல்லாம தனியார் பல்கலைக்கழகங்கள் என்ற பேர்ல பல புதிய பல்கலைக்கழகங்கள் உருவாகிருக்குது. இதன் மூலம் எல்லாமே இலங்கை, இந்தியா, மேலும் பல வெளிநாடுகளில் இருந்து பல பேர் கனடாவுக்குள்ள சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சென்றதன் விளைவுதான் இன்றைக்கு கனடாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடிக்கு காரணம் என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் நேரடியாக வெளிநாட்டு மாணவர்களே சுட்டிக்காட்டி இருக்குது. இது எந்த விதத்தில் நியாயம் என்று சொன்னால், கனடாவில் இவ்வளவு பேரும் போயிருந்தால் அங்க தங்குறதுக்கு இடம் வேணும். அதே போல இவர்கள் அனைவரும் வேலை செய்யணும். ஏன்னு சொன்னா இவர்கள் படிக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு மாதாந்த கட்டண தொகை இருக்குது, செமஸ்டருக்கு என்று சொல்லி காசு இருக்குது, இவர்களுக்கான செலவுகள் இருக்குது, வீடுகளுக்கு பணம் அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. ஆக அந்த மாணவர்கள் வேலை செய்யணும், அதே போல அந்த மாணவர்கள் தங்கி இருக்கிறதுக்கு ஒரு இடமும் வேணும். ஆக இது சார்ந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிகள் தான் இப்ப கனடாவில் மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கு. அதாவது வேலை விசா, அதே போல கனடாவில் நீண்ட காலமாக தங்கி இருக்கிறவர்கள் கூட வேலை இல்லாம இருக்கிற நிலைமைக்கு மாறி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம புதிதாக இந்த சம்பள பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா இந்த மாணவர் விசாவில் போகக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகம் காரணமாக பல மாணவர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். இப்படி வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மாணவர்கள் வேலை தேடுகிற போது அங்க வேலை கொடுக்கக்கூடியவர்கள் நாங்கள் உங்களுக்கு குறைந்த சம்பளம் தான் தருவோம், நீங்கள் வேலை செய்ய தயாராண்டு கேட்க இவர்கள் அதற்கு ஓம்படுகிறார்கள். கிட்டத்தட்ட பதினாறுல இருந்து இருபத்தி மூன்று டாலர்கள் சம்பளமாக கொடுக்க வேண்டிய நிலையில ஆறு ஏழு டாலர்கள் தான் சம்பளமாக வழங்கப்படுகிறது. ஆக குறைந்த சம்பளங்களுக்கு ஆட்கள் கிடைக்கிறதால கனடாவில் இருக்கக்கூடியவர்கள் அதே போல வேலை விசாவில் போகக்கூடியவர்களுக்கான சந்தர்ப்பங்கள் முற்று முழுதாக மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கனடாவில் வாழக்கூடிய மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்குது. இவை எல்லாத்தையுமே கருத்துல கொண்டுதான், இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய சகல நெருக்கடிகளையுமே கருத்துல கொண்டுதான் கனேடிய அரசாங்கம் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இவர்களுக்கு எதிராக பல புதிய நடைமுறைகளை கொண்டு வந்திருக்குது. அதாவது மாணவர் விசாவுக்கு எதிராக கனேடிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய முதலாவது கட்டுப்பாடு எஸ்டிஎஸ் என்று சொல்லப்படுகிற ஃபாஸ்ட் ட்ராக்கிங் ஸ்டூடெண்ட் விசாவை கனேடிய அரசாங்கம் முற்று முழுதாக ரத்து செஞ்சிருக்குது. அதாவது ஃபாஸ்ட் ட்ராக்கிங் ஸ்டூடெண்ட் விசான்னு சொன்னா என்னன்னு சொன்னா, சாதாரணமாக நாங்கள் ஒரு மாணவர் விசாவுக்கு விண்ணப்பிச்சா விசா நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு எடுக்கக்கூடிய காலம் பன்னிரண்டு வாரங்களுக்கு மேலேயாகும். ஆனா இதே இந்த எஸ்டிஎஸ் ப்ரோக்ராம் மூலம் விண்ணப்பிச்சோம் என்று சொன்னா வெறுமனவே நான்கு வாரங்கள்ல விசாவை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆக இதன் மூலம் குறுகிய காலத்துல கன பேர் விசாவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா இப்படியான திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து நாங்கள் முற்று முழுதாக ரத்து செய்கிறோம் என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. ஏன்னு சொன்னா இதன் மூலம் குறுகிய காலத்துல கணக்க பல்கலைக்கழகங்களுக்கு அதிகமான மாணவர்கள் கனடாவுக்குள்ள வந்து சேர்கிறார்கள். ஏன்னு சொன்னா அவர்களுக்கு விசா அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கும். ஆக இப்படியான நெருக்கடியை தவிர்க்கணும் என்று சொல்லி இந்த எஸ்டிஎஸ் என்று சொல்லப்படுகிற திட்டத்தை கனேடிய அரசாங்கம் ரத்து செஞ்சிருக்குது. இது முதலாவது பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தி. ஏன்னு சொன்னா இந்த திட்டத்தின் மூலம் தான் கன பேர் யூனிவர்சிட்டி இன்டேக், அதாவது உதாரணமாக ஜனவரி மாதம் இன்டேக் இருக்குன்னு சொன்னா டிசம்பர் மாதத்தில் விண்ணப்பிக்கிறவர்கள் இப்படியான விசாக்களை தான் நம்பி இருப்பார்கள். எங்களுக்கு மிக வேகமாக விசா கிடைத்திரும் என்று சொல்லியாக இப்ப இந்த விசா ரத்து செஞ்சதன் மூலம் எங்களுக்கு விசா வர்றதுக்கு மூன்று மாத காலத்துக்கு மேலே ஆகமாக இந்த நடைமுறை காலம்ன்றது குறைவாக இருக்கிறதால பலருக்கு விசாக்கள் ரத்து செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல இரண்டாவது கட்டுப்பாடு என்று சொன்னா கனடாவை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு மாகாணங்களுமே ஒவ்வொரு குடியேற்ற விதிகளை கொண்டு வந்திருக்கு. அதாவது மாகாணத்துக்கு மாகாணம் நாங்கள் எப்படி குடியுரிமை வழங்க போறோம் என்ற நிபந்தனைகள்ல வேறுபாடுகள் இருக்கும். இது ஒரு சில மாகாணங்கள்ல இலகுவாக இருக்கும், இன்னும் ஒரு சில மாகாணங்கள்ல கடுமையாக இருக்கும். இது எல்லாமே எதை அடிப்படையாக கொண்டிருக்குதுன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அடிப்படையாக கொண்டது. என்னன்னு சொன்னா பெரும்பாலும் இந்த அமெரிக்க எல்லை பிரதேசங்கள் ஒட்டி தான் அதிகமான மக்கள் வசிக்கிறார்களாக அதற்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய மாகாணங்கள் அதிகமான புலம்பெயர்ந்தவர் விரும்புறதால அங்க இருக்கக்கூடிய இந்த விதிகள் என்றது இலகுவாக இருக்கும். அப்படி இந்த கியூபெக் மாகாணத்தை இலக்கு வச்சு வெளிநாட்டு மாணவர்கள் பல பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னன்னு சொன்னா அங்க நாங்கள் குடியுரிமைகள் பெறுறது மிக இலகுன்றதால. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து இங்க குடியுரிமை வழங்குறதுலையும் பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்குது. மிக குறிப்பாக இந்த மாணவர்களுக்கு எதிராக Q S C என்று சொல்லப்படுகிற கியூபெக் செலெக்ஷன் சர்டிபிகேட்டை நாங்கள் இனி வழங்க மாட்டோம் என்று சொல்லி அந்த மாகாணத்தினுடைய முதல்வர் மிக முக்கியமான அறிவிப்பு என்று வெளியிட்டிருக்கார். ஏன் அப்படி என்று சொன்னா கியூபெக் மாகாணம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய எண்ணிக்கையை விட இந்த மாணவர்களுடைய விண்ணப்பங்கள் என்றது உச்ச வரம்பை மீறி சென்றிருக்கிறதால இந்த திட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக இடைநிறுத்தினோம் என்று சொல்லி கியூபெக் மாகாணம் அறிவிச்சிருக்கிறதாக. இந்த மாகாணத்தை இலக்கு வச்சு அங்கதான் நான் குடியேற போறேன் என்று சொல்லி இலக்கு வச்சு படிச்சிருக்கக்கூடிய பல மாணவர்களுடைய நிலைமை இப்ப கேள்விக்குறியாக மாறி இருக்குது. கனடாவை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு விதிகள் இருந்தாலும் கூட நான் ஒரு மாகாணத்துல படிச்சு போட்டு இன்னும் ஒரு மாகாணத்துல போய் நான் குடியேறுன்றது மிக சவாலான விடயமாக இந்த மாணவர்களுடைய நிலைமை இப்ப கேள்விக்குறியாக இருக்குது. இருந்தாலும் கியூபெக் மாகாணம் என்ன சொல்லியிருக்குதுன்னு சொன்னா எதிர்வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதியில இருந்து இந்த Q S C என்று சொல்லப்படுகிற கியூபெக் செலெக்ஷன் சர்டிபிகேட்டை நாங்கள் மீள வழங்குவோம் என்று சொல்லி அந்த மாகாணம் சொல்லி இருக்குது. இருந்தாலும் இப்ப புதிதாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கனேடிய அமெரிக்க பிரச்சனை என்றது இந்த சர்டிபிகேட் வழங்குறதை தடுத்து நிறுத்தும் என்று சொல்லி பல ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். என்னன்னு சொன்னா அதிகபட்சமான ஆட்கள் உள்ளுக்கு கேட்க கனேடிய மக்கள் குழம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதாக. இனி தேர்தல் காலங்கள் என்றதால அரசியல் சார்ந்த முடிவுகள் எடுக்குமே ஆனால் அந்த அரசாங்கம் இந்த சர்டிபிகேட் வழங்குறதை இடைநிறுத்தி வச்சிருக்கும் என்று சொல்லி பல ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிக கவலையான விடயம், இந்த மாணவர்களுடைய எதிர்காலம் என்றது உண்மையிலேயே கேள்விக்குறியாக மாறி இருக்குது. அதே போல மாணவர் விசாவுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கக்கூடிய மூன்றாவது நடைமுறை என்னன்னு சொன்னா இமிகிரேஷன் ரெஃப்யூஜி சிட்டிசன்ஷிப் கனடா என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஐஆர்சிசில இருந்து அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் ஒரு இமெயில் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்கள் உங்களுடைய ஆவணங்களை மீளவும் அனுப்பி வையுங்க என்று சொல்லி மிக குறிப்பாக இந்திய மாணவர்களை இலக்கு வச்சு இந்த இமெயில் அனுப்பப்பட்டிருக்கிறதாக மிகப்பெரிய விடயம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அதாவது இப்ப பல்கலைக்கழகங்களுக்கு போன மாணவர்கள் கிடையாது, ஏற்கனவே படித்து முடிக்கிற தருவாயில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட இந்த இமெயில்கள் அனுப்பப்பட்டிருக்கிறதாக. இது சார்ந்து ஐஆர்சிசி என்ன சொல்லியிருக்குதுன்னு சொன்னா கனடாவை விட்டு எழுபதனாயிரம் மாணவர்கள் நாங்கள் வெளியேற்ற போறது உறுதியாக இதனுடைய ஆரம்ப கட்டமாகத்தான் நாங்கள் இந்த தரவுகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் பதிலளிச்சிருக்கிறதாக. மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகுது. எப்படியான மாணவர்கள் வெளியேற்றப்பட போகிறார்கள், எந்த அடிப்படையில் இந்த தெரிவுகள் எல்லாம் இடம்பெறப் போகுது என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் இன்னும் எந்த விதமான அறிவிப்புகளையும் வெளியிடல. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தரணி தெரிவிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய இறுதி பகுதிக்குள்ள ஆக குறைந்தது ஐம்பதனாயிரம் மாணவர்கள் என்றான கனடாவை விட்டு வெளியேற்றப்படுவார்கள் என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் திட்டமிட்டு கொண்டிருக்கிறதாகவும், ஆனால் இந்த தெரிவுகள் எல்லாமே எப்படி நடைபெறப் போகுது என்று சொல்லி அவர் தெரியல என்று சொல்லி சொல்லியிருக்கார். இதே போலதான் இந்த வேலை விசா சார்ந்தும் கனேடிய அரசாங்கம் மிக முக்கியமான முடிவு ஒன்று எடுத்திருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தளவில் பல வெளிநாட்டு பணியாளர்கள் உள்ளிருக்கிறதுக்காகவே கனேடிய அரசாங்கம் பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருந்தது. உதாரணமாக சொல்லணும்னு சொன்னா இந்த துபாய் போன்ற நாடுகள், கட்டார் போன்ற நாடுகள்ல இருந்து கூட நாங்கள் புலம்பெயர் பணியாளர்கள் எடுக்க போறோம் என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருந்தது. ஆனா இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மட்டுமில்ல, எப்பவுமே நாங்கள் யாரையும் வெளிநாட்டு பணியாளர்களாக எடுக்கல என்று சொல்லி இந்த திட்டங்களை இடைநிறுத்தல, முற்று முழுதாகவே கனேடிய அரசாங்கம் ரத்து செஞ்சிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா இப்ப கனடாவில் இருக்கக்கூடியவர்களே பலர் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். ஆக நாங்கள் வெளிநாட்டில் இருந்து கூட வேற பணியாளர்களை எடுக்கல என்று சொல்லி இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிநாட்டு வேலை பணியாளர்கள் திட்டத்தை கனேடிய அரசாங்கம் முற்று முழுதா இல்லாமல் செஞ்சிருக்குது. ஆக வேற யாராவது உங்களுக்கு நாங்கள் கனடாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வேலை எடுத்து தாரம், இவ்வளவு காசு முடியும் என்று சொல்லி முகம் தெரியாத நபர்கள் யாராவது கேட்டால் தயவு செய்து ஓம் சொல்லிடாதீங்கோ, மிக இலகுவான காரியம் இல்லாக உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி யாராவது இப்படியான முயற்சிகள் இருந்தா கூட அவர்களுக்கு இந்த விடயங்களை தெரிவித்துக் கொள்ளுங்க. இது சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல கேளுங்க, கட்டாயமா ரிப்ளை பண்ணுவோம். அதே போல அடுத்த முக்கியமான விடயம் தான் இந்த அகதி அந்தஸ்து கூறுறது. அதாவது கனடாவை பொறுத்த மட்டும் மிக பிரபல்யமான ஒன்றுதான் இந்த அகதி அந்தஸ்து கூறுறது. உண்மையிலேயே நான்கு ஐந்து மாதங்களுக்கு முதல் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் என்று சொன்னால் பலர் விண்ணப்பிச்சிருந்தவர்கள் மிக இலகுவாக அவர்களுக்கு தற்காலிக குடியுரிமையும் கிடைத்திருந்தது. ஆனா இப்ப அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தளவில் இது மிகச் சவாலான ஒரு விடயமாக மாறி இருக்குது. வரலாற்றிலே முதல் முறையா அங்கு நாங்கள் வழங்கியிருக்கக்கூடிய கேஸ்கள் எல்லாமே அந்தந்த நாடுகளுக்கு போய் விசாரிக்கிற பணிகள் கூட தொடங்கி இருக்குது. அண்மையில இலங்கையில இருந்து ஒரு நபர் போய் வழங்கியிருக்கக்கூடிய கேஸ் ஒன்று இலங்கையைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரிடம் விசாரிக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் அவர் அதற்கு ஆதரவாக கடிதம் வழங்கியிருக்கிறார். அவரிடம் அந்த விசாரணைகள் கூட இடம்பெற்றிருக்கிறதாக மிக இறுக்கமான நடைமுறைகள் எல்லாம் பின்பற்ற தொடங்கியிருக்கிறார்கள். ஏன் இப்படி மாற்றம் பெற்றிருக்குது என்று சொன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த விசிட் விசாவில் போனவர்கள் யாருமே வேலை விசாவுக்கு மாற்றிக்கொள்ள முடியாது என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததாக. இதற்கு பிறகு அவர்கள் இந்த ஆறு மாதம் முடிஞ்சா பிறகு, அதாவது விசிட் விசாவுடைய காலங்கள் ஆறு மாதம், அப்ப அந்த ஆறு மாதம் முடிஞ்சா பிறகு மீளவும் நாட்டுக்கு திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆக இதை அவர்கள் இல்லாமல் செய்யணும் என்று சொன்னா இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி இந்த அகதி அந்தஸ்து. அப்ப பல்லாயிரக்கணக்கான ஆட்கள் இந்த அகதி அந்தஸ்துக்கு விண்ணப்பிச்சிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த மாணவர் விசா சார்ந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலை வாய்ப்பின்மை, அதே போல தங்குமிட பிரச்சனைகள் என்று சொல்லி பல பிரச்சனைகள் இருக்கிறதால பல மாணவர்கள் இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கைக்கு விண்ணப்பிச்சிருக்கிறார்கள். ஆக நாங்கள் வெறுமனவே பார்க்கிறது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்துதானே அப்ப இத்தனை ஆயிரம் பேர் செல்கிறார்களான்னு சொன்னா கனடான்றது ஒரு நாடு, அதை சுத்தி இருக்கக்கூடிய பல நாடுகள் கனடாவுக்குள்ள போய் கொண்டிருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சது இலங்கையில இருந்து ஒரு ஆயிரம் பேர் போகிறார்கள், இந்தியாவில இருந்து ஒரு ஐயாயிரம் பேர் போகிறார்கள். ஆனா உலகத்தில் இருக்கிற பல நாடுகள்ல இருந்து கனடாவுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். ஆப்பிரிக்க தேசத்திலிருந்து போய் கொண்டிருக்கிறார்கள், அதே போல பல நாடுகள்ல இருந்து போறார்கள். ஆக அங்க போகக்கூடிய எண்ணிக்கைன்றது மிக அதிகமாக இருக்குது. அதே போலதான் இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கைக்கு முன்வைக்கிறவர்கள் எண்ணிக்கையும் மிக அதிகமாக இருக்குது. ஆக இதை எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக இலகுவாக நீங்கள் யாருமே அகதி அந்தஸ்து கோரிக்கையை பெற்றுவிட முடியாது என்று சொல்லி கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவே நேரடியாக அறிவிச்சிருக்கிறார். இதற்கான பல திட்டங்களும் கொண்டு வரப்பட்டிருக்குது. நான் முதல் சொன்னது போல அந்தந்த நாடுகளில் போய் விசாரணைகள் கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அண்மையில கனடாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதி ஒருவர் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கடிதம் சார்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருக்கிறார். இந்த கடிதங்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடிதங்களாக அப்ப கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபைல்கள் எல்லாமே இப்பதான் திறக்கப்பட்டு விசாரணை செய்யப்படுது. ஆக மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் ஏற்பட போகுது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல கனடாவில் அகதி அந்தஸ்து கோருன்றது மிகச் சவாலான விடயமாக இதுலையும் சிந்தித்து செயற்படுங்கோ. அதிலேயும் மிக குறிப்பாக இந்த அமெரிக்காவில் இருந்து நில வழியாக, அதாவது லேண்ட் ரூட் மூலமாக கனடாவுக்கு வார என்று சொல்வார்கள். அதாவது மெக்சிகோவில் இறங்கி அதன் மூலமாக அமெரிக்கா வந்து அதற்கு பிறகு கனடாவுக்குள்ள வார ஒரு வழிமுறை. இது முற்று முழுதான சட்டவிரோதமான ஒரு வழிமுறை. இதை தயவு செய்து யாருமே பின்பற்ற வேண்டாம். ஆனா இப்படியும் ஒரு சிலர் கனடாவுக்குள்ள வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இனிவரும் காலத்துல அமெரிக்காவுக்குள்ள வந்தாலும் கனடாவுக்குள்ள வர்றது மிகச் சவாலான விடயமாக இருக்க போகுது. என்னன்னு சொன்னா அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இப்போ ஒரு பனிப்போர் மூன்று இருக்குது. இதன் காரணமாக கனடாவுடைய எல்லை பகுதிகள் பலப்படுத்தப்பட்டிருக்குது. அதாவது ட்ரோன் மூலம் பல இராணுவ கோபுரங்கள் மூலம் இந்த இடங்கள் எல்லாமே கண்காணிக்கப்படுறதால மிக இலகுவாக நீங்கள் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள்ள வந்துவிட முடியாது. அப்படியே வந்தாலும் உங்களுக்கு அகதி அந்தஸ்து கோரிக்கை கிடைக்கும் என்றதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. ஆக இதுகள் தொடர்பில் எச்சரிக்கையா இருக்கும். அதே போலதான் இன்னும் ஒரு மிக பிரதான விடயம் என்னன்னு சொன்னா கனடாவை பொறுத்த வரைக்கும் பல பேர் வெளியேற்றப்பட போகிறார்கள் என்று சொல்லியும் மிக குறிப்பாக பல தமிழர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள் என்று சொல்லி பல சர்ச்சையான கருத்துக்கள் எல்லாமே நிலவை கொண்டு வந்தது. இது தொடர்பில் கனடாவினுடைய குடிவரவுத்துறை அமைச்சர் மார்க் மில்லர்கிட்ட கேட்டபோது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா கனடாவை விட்டு பல பேர் வெளியேற்றப்படுவார்கள் என்றது உறுதி, இதை யாருமே மாற்ற முடியாது. என்னன்னு சொன்னா இவர்களால கனடாவில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குது. கனடாவினுடைய பிரதமர் ஆட்சியை விட்டு இறங்க வேண்டிய நிர்பந்தங்கள் கூட ஏற்பட்டிருக்குது. ஆக இவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்றது உறுதி. மிக குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் இவர்கள் எல்லாருமே இங்க வரும்போது நாங்கள் படிச்சு முடிச்சா பிறகு கனடாவை விட்டு வெளியேறுவோம் என்று சொல்லி சைன் பண்ணித்தான் வாரார்கள். ஆக இவர்கள் படிச்சு முடிச்சா பிறகு என்ன காரணத்துக்காக கனடாவில் இருக்கணும் என்று சொல்லி கேட்கிறார்கள், என்ன காரணத்துக்காக நிரந்தர குடியிருப்பு அனுமதி கேட்கிறார்கள் என்று சொல்லி தெரியல. ஆக இவர்கள் படிச்சு முடிச்சதும் இவர்கள் நாங்கள் நிச்சயமாக வெளியேற்றுவோம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருட காலமாக இந்த தற்காலிகமான விசாக்கள் இருக்கிறவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோட இந்த தற்காலிக விசாக்கள் முடிவுக்கு வருது. இந்த தற்காலிக விசாக்கள் முடிவுக்கு வந்தா இந்த நான்கு ஐந்து வருடங்களாக கனடாவில் இருந்தவர்கள் கூடிய தாமாகவே பல பேர் கனடாவை விட்டு கிட்டத்தட்ட நான்கு தசம் ஒன்பது மில்லியன் பேர் அவர்களாகவே கனடாவை விட்டு வெளியேறுவார்கள் என்று சொல்லி மார்க் மில்லர் கனேடிய மக்களுக்கு ஒரு உறுதிமொழி அளிச்சிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா கனடாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் அழுத்தம் காரணமாகத்தான் இவர்கள் இப்படியான முடிவுகள் எல்லாம் எடுக்கிறார்கள் என்று சொன்னா கூட கனடாவை நம்பி போயிருக்கக்கூடிய பல வெளிநாட்டவர்களுக்கு, மிக குறிப்பாக இலங்கை இந்தியாவை தேர்ந்தெடுக்கக்கூடிய பல தமிழர்களுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைஞ்சிருக்குது. ஆக இது சார்ந்த இன்னும் ஒரு மிக முக்கியமான அறிவித்தலையும் வெளியிட்டிருக்கார்கள். என்னன்னு சொன்னா கனடாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேருக்கு நிரந்தர குடியுரிமை வழங்கப்பட்டிருக்குது. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இது ஒரு லட்சம் பேரால குறைக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் பேருக்கு தான் நாங்கள் நிரந்தர குடியிருப்பு அனுமதி வழங்குவோம் என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் சொல்லியிருக்கு. அது மட்டுமல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மூன்று லட்சத்தி எண்பதனாயிரம் பேருக்கு தான் வழங்குவோம் என்று சொல்லியிருக்கார்கள். ஆக ஒரு லட்சம் பேரால இந்த நிரந்தர குடியிருப்பு அனுமதி வழங்குறதையும் கனேடிய அரசாங்கம் குறைச்சிருக்குது. ஆக எல்லா கட்டுப்பாடுகளுமே இருக்கப்பட்டிருக்குது. இந்த புலம்பெயர் நாட்டு மக்களுடைய நிலைமை என்றது கனடாவை பொறுத்த மட்டும் இப்ப கேள்விக்குறியாக மாறி இருக்குது. ஆக இப்பதான் நீங்கள் கனடாவுக்கு போகிறதுக்கான ஆரம்ப கட்ட முயற்சிகள் இருக்கக்கூடிய ஆளா இருந்தா தயவு செய்து இந்த விடயங்கள் எல்லாத்தையும் ஒன்றுக்கு இரண்டு நேரம் சரிபார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய பயணப்பாதையை ஃபுல்லா தெரிஞ்சு கொண்டதற்கு பிறகு நீங்கள் கனடாவுக்கு போகிறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல இந்த கனடாவில் விசிட் விசாவில் நிற்கக்கூடியவர்கள், அதே போல மாணவர் விசாவில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் இருவரும் கனடாவில் நிரந்தரமாக தங்கி இருக்கிறதுக்கு இருக்கக்கூடிய என்ன சாதகமான வழிகள் என்றது பற்றி ஒரு முழுமையான தெளிவான தகவல்களோடு அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.